July 2, குரோதி வருடம் ஆனி 18 செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை ஏகாதசி திதி காலை 9:24 மணி வரை. அதன் பின் துவாதசி திதி. பரணி நட்சத்திரம் காலை 6:33 மணி வரை. அதன் பின் கார்த்திகை நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மதியம் 12:18 வரை. kanni, அதன் பின் thulam. பொது கார்த்திகை விரதம், ஏகாதசி விரதம். சூரிய உதயம் அதிகாலை 5:50 மணி. அஸ்தமனம் மாலை 6:35 மணி. சந்திர உதயம் அதிகாலை 3:08 மணி. அஸ்தமனம் மதியம் 3:21 மணி. மேஷராசி அன்பர்களே, உங்கள் செயல் வெற்றியாகும். எதிர்பார்த்த வரவு வரும். உற்சாகமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு உயரும். யோகமான நாள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம், செயல்களில் தடுமாற்றம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். திட்டமிட்டு செயல்படுவதால் வருமானம் அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். வரவு ஒரு பக்கம் வந்தாலும் செலவு மறுபக்கம் தயாராக இருக்கும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மகிழ்ச்சியான நாள். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். mithunam ராசி அன்பர்களே, அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். உடல்நிலையில் சிறு சங்கடம் உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். அவசர வேலையால் நீங்கள் அலைக்கழிக்கப்படுவீர்கள். செயல்களில் சங்கடம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். வருமானத்தில் திடீர் தடை உண்டாகும். உடலும் மனமும் சோர்வடையும். நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். வழக்கு சாதகமாகும். வரவேண்டிய பணம் வசூலாகும். வியாபாரத்தில் நெருக்கடி ஏற்படும். பண தேவை அதிகரிக்கும். யோசித்து செயல்படுவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, செயல்களில் இருந்த தடை விலகும். தடைபட்ட வேலை நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றுவீர்கள். திட்டமிட்டு செயல்பட எதிர்பார்த்த லாபம் அடைவீர்கள். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். மனக்குழப்பம் அதிகரிக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். முயற்சி தள்ளி போகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் வேலை பழு கூடும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். நெருக்கடி நீடிக்கும். துளாராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் எதிர்பாராத தடை உண்டாகும். கவனமுடன் செயல்பட்டாலும் முயற்சி இழுபறியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர்கள். செயல்களில் தடைகளை சந்திப்பீர்கள். தேவையற்ற பிரச்சினை தேடி வரும். கடன் கொடுத்தவர் நெருக்கடி தருவார். viruchigam அன்பர்களே, வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். போட்டியாளர்களால் சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்படும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். உழைப்பு அதிகரிக்கும். கூட்டுத் தொழிலில் நெருக்கடி உண்டாகும். மற்றவரை அனுசரித்துச் செல்வது நல்லது. Dhanusu ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையை சரி செய்வீர்கள். உடலில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். எதிர்ப்பு விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உடல்நிலையில் சங்கடம் தோன்றி மறையும். மகர ராசி அன்பர்களே, பொருளாதார நெருக்கடியால் வியாபார முயற்சி தள்ளி போகும். கடன் கொடுத்தவர் தேடி வருவர். சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் செயலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் தள்ளிப்போகும். கும்பராசி அன்பர்களே, மனதில் குழப்பம் உண்டாகும். வரவேண்டிய பணம் இழுபறியாகும். அரசு வழியில் சில சங்கடம் தோன்றும். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். உங்கள் செயல்களில் லாபம் உண்டாகும். நன்மையான நாள். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் மனம் செல்லும். பண விஷயத்தில் நிதானம் அவசியம். மீனராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உத்தியோகத்தில் எதிர்பாராத பிரச்சினை தோன்றும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம் தீரும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். தொழிலில் எதிர்பாராத நெருக்கடியை சந்திப்பீர்கள். விற்பனை தேக்கமாகும். வரவு இழுபறியாகும். பொது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு கடவுள் வழிபாட்டால் நன்மை உண்டாகும் நாள்.